முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அயனிப்பட்டி சாத்தப்பான். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அயனிப்பட்டி சாத்தப்பான். இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி ஏகேஎஸ் நண்பர்களா, ஈழக்குடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பனா, வெற்றியுரை சேர்ந்த சிங்கத்திரை எம்பலமா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள்.
மெதுவா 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 நவீனு.
முதலாவதாக அயனிப்பட்டி சாத்தப்பான். கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக மெதுவா போட்டுதான் ஈழக்குடிப்பட்டி மணி அம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பான்.
போய்க்க போய்க்க.
மூன்றாவது ஐந்தாவதாக பாகநேரிய புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலமுருகான். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டிலே மொத்தம் 6 வண்டிகள். பைக்கு முன்னாடி வச்சிருக்க, 4 வீடியோ முன்னாடி வச்சிருக்க, பைபாஸ் ரோடு போய் பார்த்துக்கலாம், வந்திருக்க முன்னாடி வந்திருக்க. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அயனிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மேலூர் சொத்தம் பட்டியா ஈழகுடி பட்டியா. கடுமையான போராட்டம். துளையனூரா பாக நேரியா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக மதுரை கணேசன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பன் ஓட்டி வருகின்ற சாரை சாத்தப்பன். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி மணி அம்பலம் விளைவாக யாழினி பெரிய கருப்பான். நான்காவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். முன்னாடி வாங்க வீடியோக்கார 4 பேர் தான் இருக்கீங்க, முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு நீடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பான். மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி மணி அம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பான்.
ஓட்டு ஓட்டு நவீன ஓட்டு.
நான்காவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். ஐந்தாவதாக துளையனூரை சேர்ந்த பாஸ்கர மகேஸ்வரி. ஆறாவதாக செப்பனூர் பசும்பொன் பால முருகா. முதலாவது செப்பனூர். ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள். பைக்கு முன்னாடியா பார்வையில கவன குறுகலான வளைவு, குறுகலான வளைவு. பைபாஸ் ரோடு வந்துருச்சு. வளைவு கயிறு கையில கவனம். முதலாவதாக பாட்டி நினைவாக வெற்றியை சேர்ந்த சிங்கத்திரை நம்மளை போட்டி இரண்டு சார் தெற்குப்பட்டி கணேசன்.
ஆ விடு. இந்த ஒத்த வண்டியை விடு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
கவனா கவனா கவனா. முதலாவதாக மதுரை மாவட்டம் சொக்காம்பட்டி.
ஏறு.
இரண்டாவதாக ஈடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பா.
மெதுவா மெதுவா இரு.
மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி மணி அம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பாய். நான்காவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். ஐந்தாவதாக செம்பனூர் வசம்பன் பால முருகன். பாகநேரி புகழேந்திய. 6 வண்டிகள்ல தற்சமயம் அந்த பைக் யாரு குறுக்க வராதியா? வீடியோக்காரர் முன்னாடியா? முன்னாடி முன்னாடி பாரு. அந்த பைக் முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை எம்பலா வேலூர் KR அழகு பாட்டியா. இரண்டாவதாக ஈழகுடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பாய். மூன்றாவதாக துணையாளரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி.
போய்க்க போய்.
இரண்டாவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். ஐந்தாவதாக செம்பனூர் வசம்பன் பால முருகன் பாகநேரி புகழேந்திய. ஆறாவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பா. 6 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் சொக்கம்பட்டி KR அழகு பாண்டிய வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம்.
நான் ஓர
இந்த வீடியோ பின்னாடி வாங்க.
வீடியோக்கார முன்னாடி வந்துருங்க, சொன்னா சொல்லுங்க.
எடுத்து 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 எடு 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 எடு. அந்த ஓரத்தில் போ.
பாலமுருகன் பாகவதரை சேர்ந்த புகழேந்திரா. நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி மணியம்பலம் மனுவாக நாயகி பெரிய பெரும்பார். ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி ஏகே நண்பர்கள்.
போய்க்க.
ஆறாவதாக
வா வா போய்க்கணும். ஐயோ ஐயோ.
முன்னாடி வந்துருங்க, பைக்கு முன்னாடி வாங்க, குட்டைகளுக்கு முன்னாடி வாங்க, வழுக்கல் முன்னாடி வந்துருங்க. இந்த கட்டாப்புல தூக்கி வச்சுக்க வழுக்கல்யா. முதலாவதாக மதுரை மாவட்டம் சொக்கம்பட்டி KR Alagapandi வெற்றியூரை சேர்ந்த சிங்கத்துறை அம்பலமனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக துறையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேந்திரனுடைய மாடு இரண்டாவதாக.
போய்க்கியா போய்க்க போய்க்க
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி புகழேந்தி செப்பனூர் பாலமுருகனுடைய மாடு மூன்றாவதாக வழுக்கால். சின்னானே கவனம், மம்பட்டியானே கவனம். சாரதியிலே வலது பக்கம் சின்ன காரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
போய்க்க போய்க்க.
முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் சொக்கம்பட்டி அழகு பாட்டி வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா. முதலாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா மேலூர் சொக்கம்பட்டி KR அழகு பாட்டி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவாரூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரர்.
அந்த சைடு போய்க்க, அந்த சைடு போய்க்க.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செப்பனூர் வசப்பன் பால முருகன். காரே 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 தேசா காரே மாடு உள்ள சேர்த்துக்க. முதலாவதாக கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் KR Alagapandi Vetriyur சிங்கத்துறை ஓட்டி இரண்டு சாரதி தெற்கப்பட்டி கணேசன். பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி ஓட்டி இரண்டு சாரதி மாம்பழம் மானந்தார். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாரடி பெரியவர்கள் ஓட்டி இரண்டு சாரதி மாம்பழம். கடுமையான போராட்டம் பிறகு ஆறாவதாக வீடுபட்டி சாப்பாட்டு ஓட்டி இரண்டு சாரதி மாட்டின் உரிமையாளர் சாத்தாத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
போய் போயா போயா.
முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் சொக்கம்பட்டி
கருப்பு சிங்கம். ஆ கருப்பு சிங்கம், கருப்பு சிங்கம். ஆ
இரண்டாவதாக துணையாளரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேந்திரன். மூன்றாவதாக பாகனேரி
அந்த ஓரத்தில் போயா, அந்த ஓரத்தில் போயா.
மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி ஏகே நண்பர்களுடைய மாடு நான்காவதாக. எங்க பாத்துருவா நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மனித மொத்தம் 6 வண்டிதான். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வெற்றிகள் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மேலூர் சொக்கம்பட்டி கேஆர் அழகு பாண்டியனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி மணி அம்பலம் நினைவாக யாழினி பெரிய கணக்கனுடைய மாடு தற்சமயம் நான்காவதாக. ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி ஏகே ஆறாவதாக ஐயப்பட்டி பாதுகாத்தா பொங்கல் விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டோடி பிரதேச பெற்ற ஆறு சேர்க்கலாம். பைக்கு காலை பின்னாடி போ. ஏறிக்காக கவனா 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 எந்த கேஆர் அழகு பாண்டியனோட மாட்டு முதலாவதாக.
ம்.
போனா ஓரமா போய் கையை வச்சான். பாகநேரி புகழேந்தி செப்பனூர் வசம்பன் பால முருகன் 6 வண்டியோட 3 வண்டிகள் தனியா. முதலாவதாக வெற்றியூரை சேர்ந்த சிங்கத்திரவங்கள நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் சொக்காம்பட்டி அழகு பாட்டி கேஆர்.
போங்க போங்க.
எப்ப நாலாவது மாடு அஞ்சாவது மாட்டுக்கு பின்னாடி பைக் யாரும் வராதியா? பின்னாடி யாரும் வராது. அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பக்கத்துல யாரும் வர்றது? மாட்டுக்காரரா ஓரமா அனுப்பு. நீங்க ஐடியா கொடுத்தீங்கன்னா ஒழுங்கா ஓட்ட மாட்டேன், ஓரமா வந்துருங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெற்றையூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக ஓட்டி இரண்ட சாரதி தெற்கப்பட்டி கணேசன் ஆட்டுக்குளம் சதி.
எத்தனை வண்டியா? எத்தனை வண்டியா இருக்கு?
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திரையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேந்திரி ஓட்டி இரண்ட சாரதி வடமாடு புகழ் லேசன் பாலா.
ஆ? யார் இதெல்லாம் கையில் அப்படி இதெல்லாம் நாடகம் மாதிரி.
மூன்றாவதாக செப்பனூர் பசும்பொன் பாலமுருகன் பாகநேரி புகழேந்தி ஓட்டி இரண்ட சாரதி மதுரைப்பட்டி ஆனந்தன் காணொலி காத்தா கோபி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்கா கொஞ்சா இப்ப நேரம் கல்லுக்குடி கல்லூரிக்கு கீழே.
கையில் வச்சுட்டு மாடு மாடு கடிக்க. ஏய் போ போ. ஏய்
முதல் மாடு தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் சுத்தப்பட்டி சிவகங்கை மாவட்டம் பாகனூர் பாலமுருகன்.
போட்டு விடியா.
நான்காவதாக ஈரக்குடிப்பட்டி யோகேசன். முதல் மாடு தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர்.
போய்க்கோ ப்ரோ. ம்.
மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் மாடு சிவகங்கை மாவட்டம்.
ஓகே ப்ரோ, போய்க்கிங்களா? ஓகே ப்ரோ, போங்க. கொடி வர போங்க. இல்லையா?
முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
ஓகே.
நேசா.
என்ன நவக்கலை?
முதல் பரிசினை பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா அரியக்குடி நேசனா? துணைச்சாரதி பாலாமா ஆட்டோக்குளத்தை சேர்ந்த சதீஷா? முதல் நாடு தஞ்சை அந்த காரணத்திற்கு முதல் நாடு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மேலூர் சொக்க முதல் மாடு மாவட்டம் தெற்கப்பட்டி கேயார் அழகு பாண்டியனுடைய மாடு முதல் மாடு தனியா. ஓட்டாளி உள்ளோட்டு தவிர யாரும் மாடு பிடிக்க கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டு பிளஸ் ஒரு ஆளு மாடு பிடிக்கிறா. வேற யாரும் மாட்டை பிடிச்சா பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
ஐயோ, நீனு வந்து கோளாறு பண்ணுது.
இரண்டாவதாக தலைவனை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரன் ஓட்டுநர் பாரதி நேசா. பேசுறா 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 பேசுறா.
ஏ காலு காலு மாடு.
ஏ கவனம் கவனம் கணேசா கவனம். இரண்டாவதாக தலைவனூரா ஈரகுடி பட்டியா சாய நேரியா கையடி பட்டியா கடுமையான புறம். அனந்த பாட்ட உள்ள போடுற அனந்த.
Okay bro, okay bro.
போ போ. போய்க்கிறேன் போய் நான் முன்னாடி பாருறேன்.
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. மதுரை மாவட்டம் மேலூர் சொக்கம்பட்டி அழகு பாண்டிய. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்திர செம்பலூர் பாலமுருகன். மூன்றாவதாக திருவனூரா இடி பெட்டியா ஈழகுடி பெட்டியா கடுமையான போராட்டம். மாடு மறுத்திக்காம விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க. பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செம்பலூர் பாலமுருகன். மூன்றாவதாக ஐடிப்பட்டி சாத்தாத்தான். நான்காவதாக திருவனூரை சேர்ந்த திரு பாஸ்கர் மகேஸ்வரி. ஐந்தாவதாக ஈழகுடிப்பட்டி ஏகே நண்பர்கள். ஆறாவதாக ஈழகுடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாரில் பெரிய கருப்பார். ஓட்டுரா ஓட்டி முதல்ல போட்டு முதல் மாடு பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா மேலூர் வெப்பப்பட்டி அழகைப்பாண்டி வெற்றியூர் சுந்தரமலம் நினைவாக. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி வெப்பலூர் பாலமுருகன். மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி ஏகே நண்பர்கள். ஐந்தாவதாக துணையூர். ஆறாவதாக ஈழக்குடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பார். எங்கே பாத்துருவோம் காரணத்தார் ராஜீவ் காந்தியா கோபியா, ராஜீவ் காந்தியா கோபியா, ஈரகுடிப்பட்டி சித்தையாவா மதகப்பட்டி ஆனந்தனா, மதகப்பட்டி ஆனந்தனா ஈரகுடிப்பட்டி சித்தையாவா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் மாடு மைக்கொட்டிக்கு முன்னாடி போட்டு எடுத்து தனியா மேலூர் சுத்தப்பட்டி KR Alagapandi வெற்றியூர் சிங்கத்திரையம்பலம் நினைவாக. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செப்பலூர் பாலமுருகன்.
மெதுவா கொஞ்சம் மெதுவா போ.
மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள் ஓட்டியிருந்த சாரதி சித்தையா ராஜீவ் காந்தி. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பன். ஐந்தாவதாக திரையடரை சேர்ந்த பாஸ்கர் மகேசன் ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த மணியம்பலம் யாருக்கு பெரிய கருத்தாய். முதலில் கொடி எடுத்து முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி எல்லையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிக்கத்துறையம்பலம் நினைவாக மேலூர் சொக்கம்பட்டி KR அழகு பாண்டி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி புகழேந்தி செப்பனூர் பாலமுருகன். மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். நான்காவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பாய். கமிட்டி வண்டியில வந்து பின்னாடி வச்சுருங்க. கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக பாகனேரி வெளிநர் புகழேந்தி செப்பனூர் பசும்பொன் பால முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி மாம்பழ மானந்தன் காரடகத்தன் போது காத்துட்டோம். மூன்றாவதாக ஈழலா.
மொத மாட்டு போயா.
முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா கொடி எடுத்து முன்னாடி போயிருக்கிறேன். வெற்றியூர் சிங்கத்துறையம்பலம் நினைவாக மேலூர் சொக்கம்பட்டி KR
ஆமாண்ணே, என்ன கோளாறு பண்ணிருச்சு போல. அதான் கொஞ்சம் மலையில எல்லாம் ஏறுத. போய்க்க போய்க்க போய்க்க. 1 கிலோமீட்டர் கேப்பாயிரும் போல.
சாத்தப்பனுடைய மாடு மூன்றாவதாக.
இது போட்டு போட்டு
நான்காவதாக ஈழகுடிப்பட்டி ஏழு நண்பர்களுடைய மாடு நான்காவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ஈழகுடிப்பட்டி ஏழு பெறுவதற்கு மாடு தனியா மைக்கொண்டிக்கு முன்னாடி போயிருக்கிறார்.
போகிறதுல போய்க்க
சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறையம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் சொக்கம்பட்டி அழகு பாண்டி.
போய்க்க
இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த
போய்க்க போய்.
முதல் மாடு மைக்கொண்டிக்கு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் சொக்கம்பட்டி அழகப்பாண்டி kottaiyur சிக்கத்திரையபுரம் நினைவாக மாடு தனியா போயிருக்கு. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செப்பனூர் பாலு முருகனுடைய மாடு இரண்டாவதாக மெதுவாக போட்டுக்காரு. மூன்றாவதாக ஐனிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பனுடைய மாடு மூன்றாவதாக. யார் மெதுவா போட்டோம். சிவகங்கை மாவட்டம் பைக்கு முன்னாடி வந்துருங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா பிணைக்கிட்டு இருக்குது. வளைக்கல் வளைக்கல் சாத்தப்பட்ட வளைக்கல் ரெண்டு வந்தாடி கவனம். வளைக்கல் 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 கவனம் கவனம். கயிறு கையில இருக்கிறது சாத்தப்பட்டு. முதல் பரிசினை பெறுவது மாடு தனியே போயிருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் சொக்கம்பட்டி. நான் சொல்லிட்டு அவர் கேட்கல, நான் தான் சாத்தப்படா. பாத நேரியா ஐனி பெட்டியா, பாத நேரியா ஐனி பெட்டியா, பாத நேரியா ஐனி பெட்டி.
ஆ மெதுவா மெதுவா ப்ரோ.
ஓட்டால் வண்டியில இருக்க போய் உள்ளாட்டி மாடு மாடு நேரம் உள்ளாட்டி வண்டியில இருக்கிற மாடு மறிக்கல இறங்கி ஓட்டிக்கணும்.
ஏய்
மாடு மறிச்சா பரிசில்ல பரிசில்ல பரிசில்ல. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்ட பந்தயம். முதலாவதாக வெற்றியூர் சித்தத்துறை என்பது நினைவாக மேலூர் செங்கப்பட்டி கேஆர் அழகுப்பாட்டு மாடு தனியா.
வேணாமா?
இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பாலமுருகன். மூன்றாவதாக ஐடிப்பட்டி சாத்தப்பன் சிவகங்கை மாவட்டம் ஐடிப்பட்டி சாத்தப்பன். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பன். முதல் மாடு மைக்கெட்டுக்கு முன்னாடி தனியார் வேலூர் மேலூர் அருகாமையில் சொக்கப்பட்டி அழகப்பாண்டி எட்டு சிங்கப்பெருவர்களா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி
ப்ரோ என்ன ப்ரோ அது? என்ன ப்ரோ சரியான ஓட்டா இருக்கு ப்ரோ.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு ஐயனப்பட்டியை சேர்ந்த சாத்தப்ப நோட்டிய வேண்ட காரை சாத்தப்பால். கடுமையான ஓட்டு தான் ஓட்டு, இதுல ஓட்டு.
மெதுவாங்க ப்ரோ, மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ,
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மாடு மறிக்கிற மேல மூத்த கார் முதல் மாடு மறிச்சுக்காம வளைவு கவனம் கவனம். முதலாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக பைக்கில் பாட்டீங்க. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமாக பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி செப்பனூர் பாலமுருகன்.
மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ. ஆ
புத்ரா புத்ரா கவனம் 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 கவனம்.
போய்க்க போய்க்க ப்ரோ, போய்க்க ப்ரோ.
மிதா மிதா போ.
முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றியில் சிங்கத்தப்பட்டி அழகு பாண்டியர்கள் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கிறேன். இரண்டாவது அதே காரணமாக மாடு நடந்துருச்சு.
மொத மாடை பிடிச்சிடலாமா ப்ரோ? எல்லாம் நாடகம் டீம். முதல் மாடு தனியாக வருதுங்க 1 கிலோமீட்டர் கேப்பில். போங்க ப்ரோ. ஆ ஆ.
பால முருகன் கார்பட்டு காரை விட்டீங்க. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மயிலிப்பட்டி சார்ந்த காரிகதான். நான்காவதாக ஈரக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள் நாங்கள் பார்த்த
வண்டி வண்டி அனுப்பாட, வண்டி அனுப்பாட உள்ள.
முதல் பரிசு தட்டி சென்றவாறு வெற்றியை சிங்கத்திரம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் நான்காவது பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள் ஓட்டுநர் என்ற சாரதி சின்னையா.